ஐசியூனாலே எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம் இருக்கும். நம்ம பேஷண்ட்டை ஐசியூக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்குது அங்கே, அங்கே என்னென்ன செய்கிறாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம அந்த பதட்டத்தை கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த பதட்டத்தை நிச்சயமாக போக்கிடுவோம். ஐசியூனாலே முதல்ல வர்றது மானிட்டர். இந்த மானிட்டர் தான் நம்மளுக்கு வந்திருக்கிற நோயாளி எந்த நிலைமையோட நம்மளுக்கு வந்திருக்காருன்றதை நம்மளுக்கு முழுமையாக காட்டும். இந்த மானிட்டர் கண்டினியூஸாக ரன் ஆகிறதுக்காக பக்கத்துலேயே எப்பயுமே ஒரு யூபிஎஸ் இருக்கும். இந்த யூபிஎஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா பவர் ஃப்ளக்சுவேஷன் இல்லை பவர் ஆஃப் ஆகிடுச்சு அந்த காரணத்தால் இந்த மானிட்டர் வந்து நம்மளுக்கு எந்த காரணத்தையும் நிற்கக்கூடாது. இது கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கணும். இப்போ என்னுடைய வலது கை நடு விரலை நான் மாட்டியிருக்கிறது பேர் வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டர். இது என்ன செய்யும்னா என் உடம்புல ஆக்சிஜன் அளவு எவ்வளோ இருக்குன்றதை இந்த மானிட்டரில் தெளிவாக காட்டும். என்னுடைய உடம்புல இப்போ தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஆக்சிஜன் வந்து மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. என்னுடைய நாடி துடிப்பு இப்போது எண்பத்தி ரெண்டில் இருக்குது. இந்த கிராஃப் நம்மளுக்கு என்ன காட்டும்னா என்னுடைய இதயத்துடைய பம்பிங் பவர் எப்படி இருக்குன்றத இந்த கிராஃப் மூலிமா டாக்டர்ஸ் கொஞ்சம் ஈஸியாக சில கேல்குலேஷன் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போது ஒரு பேஷண்ட் உள்ளே வராங்கன்னா அவங்களுடைய மூச்சு திணறல், இதய வலி எந்த கண்டிஷனுக்கு வந்தாலும் சரி, முதல்ல நாங்கள் செய்கிறது வலது கை நடு விரலில் இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரை மாட்டணும். இதை மற்ற விரல்லையும் மாட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் கரெக்டான மெஷர்மெண்ட் நம்மளுக்கு வரணும்னா வலது கை நடு விரலில் மாட்டினா அந்த கரெக்டான மெஷர்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். மானிட்டரோடைய அதிக முக்கியமான யூஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருதயத்தோடைய லீட்ஸ், நம்ம இசிஜி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த லீட்ஸை இந்த மானிட்டர் வந்து கண்டினியூஸாக மெஷர் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க, ஹார்ட் அட்டாக் உள்ளவங்க, மூச்சு திணறல் உள்ளவங்க, இல்லை இதயத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தோட வராங்க அப்படின்னா அவங்களோட இதயத்தோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை இந்த லீட்ஸ் வந்து இந்த மேலே உள்ள கோட்டில் வந்து தெளிவாக காட்டும். இதில் மொத்தம் அஞ்சு லீட்ஸ் இருக்கும். எது எது எங்கெங்கே வைக்கணுன்ற விவரங்கள் அதிலே கொடுத்துருப்பாங்க. இது வந்து கால் வைக்க வேண்டியது, இடது கால் வைக்க வேண்டியது, இது வலது பக்கம் கையில் வைக்க வேண்டியது, இது வலது பக்கம் கால் வைக்க வேண்டியது, இது இடது பக்கம் கையில் வைக்க வேண்டியது, இது நடுப்பகுதியில் வைக்க வேண்டியது. ஸோ இந்த லீட்ஸை கரெக்டாக இந்த பகுதியில் செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா உள்ள ரெண்டு கோடில் ஹார்ட்டோடைய கண்டிஷன் தெளிவாக தெரியும். ஆனால் இந்த லீட்ஸ் வந்து ஒரு பட்டன் டைப்பில் இருக்கும். இதை டேரெக்டாக நம்ம ஹார்ட்டில் பொருத்த முடியாது. அப்போ இந்த பட்டனில் வந்து ஒரு பேட்ச் மாரி ஒன்று இருக்கும், ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கரை ஒட்டி தான் இதை மேலே ஒட்ட முடியும். ஐசியூ பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு சின்ன ரூமுக்குள்ளே நம்மளுக்கு இருந்தாகணும். இப்போ நம்ம மானிட்டர் பார்த்த லீட்ஸை வந்து தேடி அலையணும் அப்படின்னா அது எங்கே கிடைக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஐசியூவில் எப்பயுமே ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் இருக்கும். இந்த ஸ்டோர் ரூமில் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக என்னென்ன பொருள் எங்கெங்கே வைக்கப்பட்டிருக்குன்றதை தெளிவாக எழுதியிருக்கும். இசிஜி லீட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏதாவது புது ஸ்டாஃப் வராங்க, புது நர்சஸ் வராங்க அப்படின்னா அவங்க எங்கேன்னு தேடி அலைய வேண்டாம். இந்த ஸ்டோர் ரூமை திறந்தாலே என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே இருக்குன்றதை தெளிவாக இதில் நாங்கள் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ that கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தேவையான இசிஜி லீட்ஸ் திறந்து பார்த்தாலே இசிஜி லீட்ஸ் நாங்கள் எழுதியிருக்கோம். இதை எடுத்தீங்கன்னா இதுதான் அந்த இசிஜி லீட்ஸ்.
ஸோ இந்த லீட்ஸோடைய இந்த பட்டன் மாதிரி டைப்பில் அந்த கிளிப்பை வச்சு நம்ம இதில் ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம ஹார்ட்டோட ரீடிங் என்னன்றதை அந்த மானிட்டரில் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். மேல் பக்கம் நம்ம வச்ச இசிஜி லீட்ஸ் கரெக்டாக நம்மளுக்கு ரீடிங்கை கொடுக்கும். இந்த ரெண்டாவது இருக்கிற எஸ்பிஓ டூன்றது நம்மளோட ஆக்சிஜன் லெவலை காட்டும். மூணாவது ரெஸ்பிரேஷன், நம்ம எவ்வளோ மூச்சு விடுறோன்றதை கணக்கு பண்ணும். இது எப்படி கணக்கு பண்ணணும்னா இந்த லீட்ஸோட அசைவு, இந்த லீட்ஸ் எப்படி நம்ம நெஞ்சில் ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கு சில அசைவுகள் ஏற்படும். இந்த அசைவு வச்சு அது நம்ம எவ்வளோ மூச்சு விடுறோன்றதை கண்டுபிடிக்கும். நாலாவது லீடு வந்து எப்பயுமே நம்ம பொதுவாக யூஸ் பண்ணுறதுல அது வந்து டெம்பரேச்சரை காட்டுறது. கண்டினியூஸ் டெம்பரேச்சர் மானிட்டரிங்கிறது பொதுவாக தேவைப்படாது. அன்டில் பேஷண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான காய்ச்சலில் இருக்கிறாங்க, இல்லை ரொம்ப டெ கம்மியான டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை நம்ம செட் பண்ணி வைப்போம். மற்றபடி இந்த டெம்பரேச்சரை எப்படி பண்ணுவோம்னா நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மேனுவலாக செக் பண்ணி தான் பார்ப்போம். இதுக்கும் தனியாக ஒரு ப்ரோப் இருக்குது. ஆனால் அந்த ப்ரோப் வந்து எப்பயுமே நடைமுறையில் இருக்காது. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய இந்த மானிட்டர்ஸை நம்ம பத்திரமா மெயின்டைன் பண்ணணும். பேஷண்ட் வர்றதுக்கு முன்னாடியும் சரி, பேஷண்ட் வந்து போனதுக்கப்புறம் சரி, இந்த மானிட்டர் கரெக்டாக க்ளீன் பண்ணப்பட்டு அதோட கரெக்டான இடத்துல வைக்கணும். ஏன்னா பேஷண்ட் அவசர காலத்தில் எந்த நேரத்தில் வேணால் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வருவாங்க. அவங்கள இந்த மானிட்டர் வச்சு தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். நம்ம என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு நம்ம சிகிச்சை ஆரம்பிக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.